வணக்கம். தமிழகத்தில் ஸ்டார் அந்தஸ்து பெற்ற பாராளுமன்ற தொகுதிகளில் perambalur குறிப்பிடத்தக்கது. அரசியலில் அதிக சக்தியோடு வலவரும் கே என் நேருவின் வாரிசான arun நேருவும் கல்வி நிறுவனங்களில் தன்னிகரற்று விளங்கும் பாரிவேந்தரும் நேருக்கு நேர் மோதுவதால் அந்த தொகுதியை தமிழகம் உற்று நோக்குகின்றது. அதிமுக சார்பில் அரசியல் பின்னணி கொண்ட சந்திரமோகன் களத்தில் நிற்கின்றார். arun நேருவுக்கு நாற்பது வயது, பாரிவேந்தருக்கு எண்பத்தி இரண்டு வயது. அதனால் perambalur தொகுதியில் இளமையும் முதுமையும் எதிரும் புதிருமாக மோதிக்கொண்டிருக்கின்றது. மகனை perambalur பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடச் செய்ய வேண்டும் என்று அமைச்சர் nehru ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே திட்டமிட்டு தொகுதியில் நடந்த பொது நிகழ்ச்சிகளில் arun நேருவை பங்கு பெற வைத்தார். அதனால் arun nehru தொகுதி மக்களிடம் எளிதாக நெருங்கிவிட்டார். அதே நேரத்தில் கடந்த தேர்தலில் போட்டியிட்டு நான்கு லட்சத்திற்கும் அதிகமான ஓட்டுகளை கூடுதலாக பெற்று வெற்றி வாகை சூடியவர் parivendhar. கடந்த பத்து ஆண்டுகளாக அவர் தொகுதி மக்களிடம் நெருக்கமாக உள்ளார். வருடந்தோறும் தனது தொகுதியில் உள்ள முன்னூறு ஏழை மாணவர்களுக்கு தமது கல்வி நிறுவனங்களில் இலவசமாக உயர்கல்வி கற்க வாய்ப்பு தருகின்றார். அவரது தயவால் perambalur தொகுதியைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் உயர்கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தொகுதி முழுக்க அவருக்கும் செல்வாக்கு இருக்கின்றது. perambalur பாராளுமன்ற தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் பதினாலு லட்சத்திற்கும் சற்று அதிகம். அதில் ஆண்களை விட சுமார் நாற்பதாயிரம் பெண் வாக்காளர்கள் அதிகமாக உள்ளனர். அங்கு முத்தரையர் சமூகத்தினர் மிக அதிக அளவில் வசிக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆதிதிராவிடர், உடையார், ரெட்டியார், செட்டியார், யாதவர், நாயுடு, வன்னியர், பழங்குடியினர் உள்ளிட்ட பல்வேறு சமூகத்தினரும் ஒன்றாக வாழ்கின்றார்கள். அதிமுக வேட்பாளர் சந்திரமோகன் முத்தரையர் சமூகத்தைச் சேர்ந்தவர். arun nehru ரெட்டியார் சமூகத்தில் பிறந்தவர். parivendhar பார்கபகுல உடையார் பிரிவைச் சேர்ந்தவர். மூன்று வேட்பாளர்களுமே தங்கள் சமூகத்தினர் தங்களுக்கே வாக்களிப்பார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். arun நேருவுக்கு பெருவாரியான ஆதிதிராவிட மக்களின் வாக்குகளும் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. இதை தவிர சிறுபான்மையின மக்களின் வாக்குகளும் arun நேருவுக்கு சாதகமாக இருப்பதாக சொல்கின்றார்கள்.
அதிமுகவில் எஸ்டிபிஐ கட்சி கூட்டணி வைத்திருப்பதால் முஸ்லிம் சமூக வாக்குகளில் ஒரு பகுதி சந்திரமோகனுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட parivendhar ஆறு லட்சத்து எண்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் பெற்றார். அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் ஆறு தொகுதிகளையும் திமுக கைப்பற்றினாலும் அவர்கள் பெற்ற மொத்த ஓட்டுகளையும் கூட்டி பார்த்தால் எண்பத்தி ஒன்றாயிரம் ஓட்டுகள் குறைந்துவிட்டன. இதை கவனத்தில் கொண்டு திமுகவினர் தீவிரமாக தேர்தல் பணியாற்றுகிறார்கள். பெரம்பலூரில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தேன்மொழி போட்டியிடுகின்றார். arun நேருவும் பாரிவேந்தரும் பெரும்பாலும் பிரச்சார வாகனங்களிலிருந்தே ஓட்டு கேட்க தேன்மொழி வீடு வீடாகச் சென்று பெண்களின் தோள் மீது கை போட்டுக்கொண்டு வாக்கு கேட்பது மக்களை வெகுவாக கவர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் தற்போது அதிமுக தொண்டர்களும் புத்துணர்ச்சியுடன் பணியாற்றுவது அரசியல் களத்தில் புது திருப்பமாக அமைந்திருக்கின்றது. ஆனாலும் arun நேருவிற்கும் பாரிவேந்தருக்கும் தான் கடும் போட்டி நிலவுகின்றது. பிரச்சார களத்தில் இளம் வேட்பாளரான arun nehru முன்னிலையில் இருக்கின்றார். காலை ஏழு மணிக்கு பிரச்சாரத்தை தொடங்கிவிடும் அவர் தினமும் ஓய்வின்றி முப்பத்தைந்து முதல் நாற்பது இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்காளர்கள் மத்தியில் எழுச்சியை உருவாக்குகின்றார். கடந்த தேர்தலில் parivendhar நிறைவேற்றாத வாக்குறுதிகளை சுட்டிக்காட்டி அவைகளை தான் கட்டாயம் நிறைவேற்றி வைப்பதாகவும் உறுதியளிக்கின்றார். parivendhar பெரும்பாலும் மாலை நேரங்களிலேயே பிரச்சாரத்தை முன்னெடுத்துச் செல்கின்றார். தான் ஜெயித்தால் மத்திய மந்திரியாகி விடுவேன் என்றும் அதனால் தொகுதிக்கு நிறைய நல்லது செய்ய முடியும் என்றும் பிரச்சாரத்தில் சுட்டிக்காட்டுகின்றார். அவரது பிரச்சாரம் அமைதியாக நிதானமாக சென்று கொண்டிருக்கின்றது. கடந்த முறை நாலு லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் வென்றதால் இந்த முறையும் தனக்கு வெற்றி உறுதி என்பது அவரது கணிப்பாக இருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழகத்தில் பல பகுதிகளில் வேட்பாளர்களை மறித்து வாக்காளர்கள் கேள்வி கேட்கின்றார்கள். perambalur தொகுதியும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஆங்காங்கே சலசலப்பும் கைகலப்பும் நடக்கின்றது. perambalur தொகுதியில் பல இடங்களில் வறட்சி நிலவுகின்றது. விவசாயிகளும் சோர்ந்து போய் காணப்படுகின்றார்கள். சின்ன வெங்காயம், மக்காச்சோளம், பருத்தி போன்றவை அதிகம் விளையும் அந்த தொகுதியில் விவசாயிகளின் பிரச்சனைகள் எதுவும் தீர்க்கப்படவில்லை. மதிப்பு கூட்டப்படும் விவசாய பொருட்களுக்கான தொழிற்சாலைகளை பற்றி தேர்தல் நேரத்தில் மட்டுமே அரசியல்வாதிகள் பேசுவதாக விவசாயிகள் கவலை கொள்கின்றார்கள்.
பெரம்பலூரில் அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்கும் திட்டம் பதினான்கு ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றது. தமிழகத்திலேயே ரயில் சேவை இல்லாத மாவட்டமாகவும் perambalur இருந்து வருகின்றது. அதோடு தற்போது குடிநீர் பிரச்சனையும் தலை தூக்கியுள்ளது. மகளிர் உரிமை தொகை கிடைக்காத பெண்களும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் கிராமப்புற மக்கள் வேட்பாளர்களை பெரும் ஆர்வத்தோடு வரவேற்பதில்லை. perambalur தொகுதியிலிருந்து முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்பிக்களான நடிகர் நெப்போலியன், ஆ ராசா இருவரும் மத்திய மந்திரிகளாக பொறுப்பு வகித்தனர். அதனால் parivendhar வெற்றியடைந்தால் அவருக்கும் மத்திய மந்திரி சபையில் இடம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் அவரது ஆதரவாளர்களிடம் உள்ளது. கூட்டணி கட்சி தலைவர்களின் வருகையால் தனது வாக்கு வங்கி உயரப்போவதில்லை என்ற முடிவுக்கு திமுக வந்திருக்கின்றது. அதனால் தன்கையே தனக்கு உதவி என்ற முனைப்போடு வியூகம் அமைத்து களத்தில் செயலாற்றுகின்றார்கள். பிரதமர் அடிக்கடி தமிழகத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பதால் தனக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் parivendhar நம்புகின்றார். இருவரில் யார் வென்றாலும் வாக்கு வித்தியாசம் குறைவாகவே இருக்கும் என்பது சர்வேக்கள் தரும் கணிப்பாக இருக்கின்றது. அனல் பறக்கும் இறுதிக்கட்ட பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கின்றது. தற்போதைய நிலவரப்படி தேர்தல் தராசில் arun nehru, parivendhar ஆகிய இரு தட்டுகளும் கிட்டத்தட்ட ஒரே நிலையில்தான் இருக்கின்றன. இருவரில் யார் கைக்கு வெற்றி கனி கிடைக்கும் என்பது ஆயிரம் டாலர் கேள்வியாக இருக்கின்றது. அதனால் நாளுக்கு நாள் தொகுதியில் பரபரப்பும் அதிரடி திருப்பங்களும் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. வேட்பாளர்களும் வாக்காளர்களை கவர ரகசிய உக்திகளையும் கையாளுகிறார்கள். வெல்வது யாராக இருந்தாலும் perambalur மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும், அவர்களது வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதே நம் ஆசை. காத்திருப்போம். மக்களின் கனவு நனவாகட்டும். நன்றி, வணக்கம்.